retro திரைப்படம் கலவையான விமர்சனங்கள் பெற்றாலும் வெற்றி படமாக தான் மாறி இருக்கு. இந்த 3 நாட்களை பார்க்கும் பொழுது கம்பேக் படமாக எடுத்துக்கலாமா?
இல்லை, இது வந்து சூர்யாவை கொண்டாடுகிற படமெல்லாம் இது இல்லை. இது ஒரு பெரிய வெற்றி பட வரிசையில் வருங்கிற நம்பிக்கையும் எனக்கு பெருசாக இல்லை. அரைச்சமாவே அரைச்ச பழைய கண்ணாடியே வித்த அந்த பழைய ஆட்களோட எதுக்கு ஒரு கூட்டணி போடுறாருன்னு நமக்கு புரியவே இல்லை. கார்த்திக் சுப்புராஜே அவருடைய படங்களை திரும்பி ஆரம்ப கால படங்களை போட்டு டியூஷன் எடுத்துட்டு திரும்ப வரணும் படம் எடுக்க. இன்னைக்கு சொசைட்டியில் எப்படியாவது சூர்யா குடும்பத்தை ஒழிச்சிட முடியுமான்னு சில கட்சிகள் முயற்சி எடுக்கும்போது நாம எவ்வளவு நல்ல படங்களை கொடுக்கணும், எவ்வளவு ஹிட்டு படங்களை கொடுக்கணுங்கிற எண்ணம் முதல்ல அவங்களுக்கு வரணும்.
ஆனால் அந்த கதை தேர்வில் ஒரு தொய்வு இருக்கும். ஏன்னா இதே சூர்யா தானே சூரரை போற்ற தேர்வு. அப்படி இருக்கும் பொழுது கதை தேர்வில் எந்த இடத்துல தொய்வு ஏற்படாது?
அந்த படங்களை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தார், இந்த படங்கள்லாம் ஏன் இப்படி தேர்ந்தெடுக்கிறாருங்கிறது தான் நமக்கு புரிய.
ஸோ ஆர்ஜே பாலாஜியோட ஒரு படம் பண்ணுறாரு, நிச்சயமாக அது ஒரு வித்தியாசமான கதைக்களமாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
பாலாஜியெல்லாம் ஓரளவுக்கு அவர் ஒரு மாதிரி ஹியூமர் சென்ஸ் உள்ளவர், பல்ஸு புரியும்.
இன்னைக்கு இருக்க இளைஞரோட பல்ஸ் பிடிச்சிடக்கூடிய
நானே கார்த்திக் சுப்புராஜை ரொம்ப நம்பிட்டு இருந்தேன். பல இடங்கள்ல அவர்கிட்ட ஒரு மினிமம் கேரண்டி இருக்குன்னா பேசினேன். அந்த மினிமம் கேரண்டிலாம் எங்கே போச்சுன்னு தெரியல.
அஜித்துடைய அடுத்த படம் வந்து இவர்தான் அப்படின்னு ஒரு முடிவு சொல்லியிருக்கீங்க, அது உறுதியாக எடுத்துக்கலாமா?
ஆமாம், கிட்டத்தட்ட அது உறுதி தான். நமக்கு கிடைத்த தகவல் படி செப்டம்பர்லேருந்து ஷூட்டிங் போகிறாங்க. ஆதிக்க ரவிச்சந்திரனே அவர் தேர்ந்தெடுத்ததில் நமக்கு ஒன்றும் பெரிய வியப்பு இல்லை.
ஏன்னா தனுஷ் அவர்கள் கதை சொன்னதா சொல்லியிருந்தீங்க, அது என்ன ஆச்சு?
தனுஷ் வந்து இன்னும் முழுமையாக கதையை சொல்லலை. ஆக்சுவலாக இந்த அஜித் இப்போ சென்னைக்கு வரும்போது தனுஷை மீட் பண்ணுறதா இருந்தார். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
retro திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 2 நாட்களை கடந்து வசூல். முதல் நாளே தமிழகத்தில் மட்டும் 17 கோடி, கிட்டத்தட்ட 2 நாளை சேர்த்து 30 கோடியை தாண்டிடுச்சு தமிழ்நாட்டில் மட்டும். அப்படிங்கும்போது இப்போ 3 நாள் முடியல, ஓவரால் 100 கோடி கிளப்பில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா சூர்யா அவருடைய கடந்த திரைப்படம் பெரிதான விமர்சனங்களை சந்திச்சது, நெகட்டிவான. ஆனால் இந்த படம் கலவையான விமர்சனங்கள் பெற்றாலும் வெற்றி படமாக தான் மாறி இருக்கு இந்த 3 நாட்களை பார்க்கும் பொழுது. சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு கம்பேக் படமாக எடுத்துக்கலாமா?
இல்லை, இது வந்து சூர்யாவை கொண்டாடுகிற படமெல்லாம் இது இல்லை. இது ஒரு பெரிய வெற்றி பட வரிசையில் வருங்கிற நம்பிக்கையும் எனக்கு பெருசாக இல்லை. ஏன்னா அந்த படம் முதல் நாள் ரசிகர்கள் வந்திருப்பாங்க, ரெண்டாவது நாள் வந்து இன்னும் கொஞ்சம் ரசிகர்கள் வந்திருப்பாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
அதை தாண்டி மக்கள் உள்ளே வர்ற அளவுக்கு இது வந்து ஒரு முக்கியமான படமாக எனக்கு தோணலை.
ம்
இன்னொன்று வந்து நமக்கு சூர்யா வெற்றி அடைவதுங்கிறது நமக்கு பிடித்த ஒரு விஷயந்தான்.
ம்
ஏன்னா சூர்யாங்கிறவர் ஒரு தனிப்பட்ட மனிதனாக மிகவும் நல்லவராக இருக்கார். கல்விக்காக ஒரு மிகப்பெரிய பணியை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் வந்து இன்றைக்கி ஒரு 50 கோடியோ 100 கோடியோ சம்பாரிச்சாருன்னா அந்த பணம் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படும்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம்
ஸோ அப்போ அவர் ஜெயிக்கணுங்கிறது ஒரு பக்கம் தனியாக ஆசை இருந்தால் கூட யதார்த்தம் அப்படி இல்லை.
ம்
ஏன்னா சூர்யா வந்து தொடர்ந்து நான் மட்டமான படங்களில் தான் நடிப்பேங்கிறத பிடிவாதமாக வச்சுருக்காரு.
ம்
அதுக்கு காரணம் வந்து நமக்கு புரியவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்த பல இயக்குநர்கள், புது இயக்குநர்கள்லாம் போடு போடுன்னு போடுறாங்க. அவங்களுடைய திரைக்கதை ஸ்டைலு, கதை சொல்கிற லாவகம்லாம் அற்புதமாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி வர்ற இளைஞர்களை நம்பாமல் அரைச்சமாவே அரைச்ச பழைய கண்ணாடியே விற்ற அந்த பழைய ஆட்களோட எதுக்கு ஒரு கூட்டணி போடுறாருன்னு நமக்கு புரியவே இல்லை. கார்த்திக் சுப்புராஜே அவருடைய படங்களை திரும்பி ஆரம்ப கால படங்களை போட்டு டியூஷன் எடுத்துகிட்டு திரும்ப வரணும் படம் எடுக்க. ஏன்னா ஒரு படம் எடுக்கும்போது எதற்கு அவ்வளவு குழப்பம், அவ்வளவு இங்கே போகுது அங்கே போகுது, சம்மந்தம் இல்லாமல் ஏரியாலெலாம் கதை ட்ராவல் ஆகி அது படத்தை முடிக்கிறதுக்குள்ளே அப்பாடா சாமி விட்டாங்களேங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அப்படி ஒரு படம் இருக்கக்கூடாது. ரொம்ப இலகுவாக உட்காந்து அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்ற ஒரு படமாக தானே இருக்கணும். ஏன் இவ்வளவு காம்ப்ளிகேஷன் அந்த படத்துக்குள்ளே நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படிப்பட்ட படங்களை கொடுக்கும் பொழுது இன்றைக்கி சொசைட்டியில் எப்படியாவது சூர்யா குடும்பத்தை ஒழிச்சிட முடியுமான்னு சில கட்சிகள் முயற்சி எடுக்கும்போது நாம் எவ்வளோ நல்ல படங்களை கொடுக்கணும், எவ்வளோ ஹிட்டு படங்களை கொடுக்கணுங்கிற எண்ணம் முதல்ல அவங்களுக்கு வரணும். மற்றவங்க வந்து அவங்கள எவ்வளோ காலத்துக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க முடியும்? ஸோ அப்படி ஒரு நிலைமை இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இருக்குது.
ஆனால் அந்த கதை தேர்வில் ஒரு தொய்வு இருக்கும். ஏன்னா இதே சூர்யா தானே சூரரை போற்ற தேர்வு செய்த. இப்போ சமீப நாட்களாக அந்த விமர்சனம் வரனால கேட்குறேன் சார். சூரரை போற்றை அவர் தான் செலக்ட் பண்ணார், ஜெய்பீமையும் அவர் தான் செலக்ட் பண்ணார். ரெண்டு படங்களுமே பெரிய அளவில் ஒரு ஐ மீன் ஓடிடி வந்தாலும் பெரிய வெற்றி படங்கள் தானே. அப்படி இருக்கும்பொழுது கதை தேர்வில் எந்த இடத்துல தொய்வு ஏற்பட ஆரம்பிக்கும்?
அந்த படங்களை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தார், இந்த படங்களெல்லாம் ஏன் இப்படி தேர்ந்தெடுக்கிறாருங்கிறது தான் நமக்கு புரியவே இல்லை.
இப்போ ஏன்னா ஜெய்பீம் படம்லாம் பண்ணும்பொழுது ஒரு புதுமையாக இருந்தது இல்லையா?
ஆமாம், இல்லை அதுதாங்க இந்த கதை கேட்கிற அந்த நாலேஜ் வந்து நமக்கு குறையும் பொழுது நல்ல நபர்களை கூட வச்சுட்டு கதை கேட்கணும். இப்போ நமக்கு ஒரு தொழில் இருக்குன்னா அந்த தொழிலுக்காக நம்ம நேரத்தை செலவிடணும். நம்ம சம்பாதிக்கிறது இதில், நம்ம வாழ போகிறது இதில். அப்போ இதுக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா எனக்கு அது புரியவே இல்லை. நல்ல ஒரு குழுவை வச்சு கதை கேளுங்க, ஃபில்டர் பண்ணுங்க, அதில் ஒரு கதையை தேர்ந்தெடுங்க, அதுக்கப்புறம் படங்கள் நடிக்கல. என்ன இப்போ இந்த கதையை வந்து ஒரு சாதாரண அறிமுக நடிகர், இப்போ சூரி வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கார், அவர்கிட்ட போய் இந்த கதையை கொடுத்தா நடிக்க மாட்டார், இதெல்லாம் ஒரு கதையான்ட்டு போயிடுவார். அப்போ அவருக்கு இருக்கிற ஒரு நாலேஜ் கூட சூர்யாவுக்கு இல்லைன்னா நமக்கு வருத்தமாக இருக்குது.
இப்போ இது ரெண்டு சைடும் நடக்கிற மிஸ்டேக்கா. இப்போ இப்படி ஒரு ஒரு உச்ச நடிகராக இருக்கிறவரை இந்த மாதிரியான கதைக்குள்ளே கொடுக்கக்கூடாதுன்னு டேரக்டர்களும் வரணும், அந்த மாதிரியான கதைகளை தேர்வு செய்யக்கூடாதுங்கிற நடிகர் இருவருமே அந்த கதை விவகாரத்தில் சரியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, இப்போ இந்த கதையை ரஜினிகிட்ட சொல்லியிருக்காங்க, விஜய்கிட்ட சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேருமே வேணான்னு மறுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட அந்த கதை வருது. இதெல்லாம் எனக்கு தெரியாதே அப்படின்னு இப்போ நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த சினிமாவில் இருக்கும் பொழுது ரகசியங்கிறது ஒன்றுமே கிடையாது. வலைப்பேச்சில் எப்படி இவ்வளோ விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம், ரகசியங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்போ எங்களாலே ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க போகும்போது நீங்கள் இங்கே உள்ளே தானே இருக்கீங்க, இந்த கதையை யார்கிட்ட சொல்லிட்டு வந்தாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன? அப்போ அவங்க வேணான்னு சொன்ன கதையில் நம்ம நடிக்கிறோமே, அப்போ இந்த கதையில் என்ன நெகட்டிவ் இருக்குன்னு முதல்ல யோசிக்கணும்ல. சரி, எதுவுமே அவர் வந்து பெருசாக மெனக்கடுறது இல்லைங்கிறது தான் இதில் இருக்கிற முக்கியமான விஷயம்.
நிச்சயமா புது இயக்குனர்கள் நீங்கள், அதனால தான் புதுசாக ஆர்ஜே பாலாஜியோட ஒரு படம் பண்ணுறாரு. நிச்சயமாக அது ஒரு வித்தியாசமான கதைக்களமாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
பாலாஜியெல்லாம் ஓரளவுக்கு அவர் ஒரு மாதிரி ஹியூமர் சென்ஸ் உள்ளவர், பல்ஸு புரியும்.
இன்னைக்கு இருக்க இளைஞரோட பல்ஸ் பிடிச்சிடக்கூடிய
நானே கார்த்திக் சுப்புராஜை ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தேன். பல இடங்கள்ல அவர்கிட்ட ஒரு மினிமம் கேரண்டி இருக்குன்னா பேசினேனே, அந்த மினிமம் கேரண்டிலாம் எங்கே போச்சுன்னு தெரியலையே.
நிச்சயமா சார். இப்போ இது இரண்டும் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொன்று அஜித்துடைய அடுத்த படம் வந்து இவர்தான் அப்படின்னு ஒரு முடிவு சொல்லியிருக்கீங்க. அது உறுதியாக எடுத்துக்கலாமா?
ஆமாம், கிட்டத்தட்ட அது உறுதி தான். நமக்கு கிடைத்த தகவல்படி செப்டம்பர்லேருந்து ஷூட்டிங் போகிறாங்க. ஆதிக்க ரவிச்சந்திரனை அவர் தேர்ந்தெடுத்ததில் நமக்கு ஒன்றும் பெரிய வியப்பு இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாடி இவ்வளோ பெரிய வெற்றி படத்தை அஜித் கொடுத்ததே கிடையாது. வாலி காலத்தெல்லாம் விட்டுருங்க, நான் சொல்கிறது சமீப காலத்தில் அஜித் பண்ணுற படங்கள் வந்து பெரிய அளவு ஹிட்டுன்னா இது குட்பேட் அக்லி தான் நம்ம சொல்ல முடியும். விடாமுயற்சியெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு பழம் என்னையா அப்படி பண்ணிட்டாங்களேன்னு ரொம்ப நொந்து போய் தான் இருந்தோம். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் தன் ரசிகர்களுக்காவது ஒரு 100% திருப்தியை கொடுத்த படமாக இந்த படம் அமைஞ்சதுன்னே அவர் அஜித் சந்தோஷப்படுறாரு. கலெக்ஷனும் அவருக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாறி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஆதிக்கோடு இணைந்து ஒரு படம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் தானே.
இப்போ அதான் சார், இந்த வெற்றி கூட்டணி அப்படிங்கிறனால அந்த அதிலே ட்ராவல் ஆனால் மீண்டும் ஒரு வெற்றி படம்னா அஜித் இயல்பாகவே ஒரு படம் வெற்றி படம் கொடுத்தாருன்னா அடுத்து அப்படியே ட்ராவல் ஆகக்கூடியவர் இல்லையா? அந்தனால போயிருக்காரோ? ஏன்னா தனுஷ் அவர்கள் கதை சொன்னதா சொல்லியிருந்தீங்க, அது என்ன ஆச்சு அது?
ஆனால் தனுஷ் வந்து இன்னும் முழுமையாக கதையை சொல்லலை. ஆக்சுவலாக இந்த அஜித் இப்போ சென்னைக்கு வரும்போது தனுஷை மீட் பண்ணுறதா இருந்தார். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி தனுஷ் வந்து பேங்காக் போயிட்டார்.
ஓகே
அந்த இப்போ சில முக்கியமான காட்சிகளை எடுக்கிறதுக்காக ஒரு டீமோட கிளம்பி அங்கே போயிட்டார். அஜித் சென்னையில் இருக்கும்போது அவர் இங்கே இல்லை. தனுஷ் சென்னைக்கு வரும்போது அஜித் சென்னையில் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கலாக மாறிடுச்சு. அதான் ஜூனில் கதை கேட்குறேன்னு சொல்லியிருக்காராம். ஆனால் அதற்கு முன்பே வந்து ஆதிக்க ரவிச்சந்திரனை வந்து கிட்டத்தட்ட பேசி முடிச்சுட்டாங்க. அதே மைத்திரி நிறுவனம் தான்.
ஓகே சார், அதுதான் டயங்கரம் பார்த்தீங்களா?
பார்த்தேன். அதாவது ஒரு சின்ன ப்ரோமோவே ஒரு 4 நிமிஷம் போகுதுன்னு நினைக்கிறேன். அதுலேயே அவ்வளவு சுவாரஸ்யத்தை அவரால் கொடுக்க முடியுது. நான் அதை தான் சொல்கிறேன். இன்றைக்கி வர்ற இளைஞர்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற யூத்தோட பல்ஸை கரெக்டாக பிடிச்சி ஒரு படம் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி வர்றவங்க இதில் வந்து நீங்கள் நல்லவர்களாக ஒரு நல்ல படம் கொடுக்குறவர்களாக தேர்ந்தெடுத்து சூர்யா பண்ணாருன்னா அந்த அந்த கேரண்டி பூஜையிலே தெரிஞ்சிடும். படம் துவங்கும் போதே இந்த படம் வெற்றி படங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் உட்காரலாம். இப்படி இந்த படத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஹியூமர் இருந்துச்சு அதில். இன்னொன்று VJ சித்து அவருக்கான ஃபாலோவர்ஸு அவங்கெல்லாம் ஒரு தடவை தியேட்டருக்கு வந்தாலே இந்த படம் போட்ட காசை எடுத்துடும். இன்னொன்று அவர் ஒரு வீடியோ போட்டாலே அது நம்ம ரசிக்கும்படியாக இருக்குது. அப்போ ஒரு படம் எடுக்கும்போது அவர் எவ்வளோ மெனக்கிடுவார். அப்போ எல்லாமே சேர்ந்து அந்த டைட்டில்லேருந்தே ஆரம்பிக்குது கொண்டாட்டம். இது வரைக்கும் பயங்கரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, டயங்கரம்ங்கிற வார்த்தையை கொண்டு வந்து போடுறாரு. அப்போது ஏதோ ஒன்று அதில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. பார்க்கலாம், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஒரு 4 நிமிஷ வீடியோ ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதான் பயங்கரமாக இருக்கணும்னா பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்லாங்கில் போனாலும் இப்போ இதை எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு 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 சமூக வலைதளம், அதில் வீடியோக்கள் போடுறாங்க, ஒரு மக்கள் பெருவாரியான மக்கள் ரசிக்கிறாங்க, அதை திரைப்படத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வணிக ரீதியாக வெற்றியாகவும் மாற்றுறதுக்கான முயற்சிங்கும் பொழுது இந்த வாய்ப்பை உருவாக்கி ஒரு ஒரு உருவாக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கு இல்லையா? இதை எப்படி பார்க்குறீங்க சினிமாவுக்கு?
இல்லை, இதெல்லாம் தாங்க நல்லது. இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து யார்ட்டையும் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்க்கல.
ஆமாம்.
அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாரு, அதை கொண்டு போய் எஸ்ஆர் பிரபுட்ட காமிக்கிறாரு. அதை பார்த்துட்டு அடா நான் நல்லா இருக்கேன்னு ஒரு மாநகரம்னு ஒரு படம் கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் எங்கேருந்து உங்களுடைய துவக்கம் வருது? சோசியல் மீடியாவிலேருந்து தான். அப்போ இது வந்து ஏற்கனவே ப்ரூவ் பண்ண இயக்குநர்கள் இங்கே பல பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து ஒரு பெரும் கூட்டத்தை பின்னாடி வச்சிருக்கிறவர். இவர் அஜித் விஜய் மாதிரி யூடியூப்பில் அவரை நம்பி அவ்வளோ பெரிய கூட்டம் நிற்கிது. இவர் ஒரு வீடியோ போட்டாருன்னா நம்ம நம்பி பார்க்கலாண்டாங்கிற எண்ணத்தோட ஒரு கூட்டம் நிற்கிது.
அது ஒரு 10லேருந்து 20 லட்சம் பேர் பார்க்குறாங்களே சார்.
அதை தான் சொல்கிறேன் நான். அப்போது தினந்தோறும் அவ்வளோ பேர் அவர் வந்து பார்க்க வைக்கிறாருன்னா ஒரு தனி ஸ்கில் இருக்குன்னு தானே அர்த்தம். அது திரைப்படத்தில் அப்ளை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக முயற்சியை போட போகிறாரு, அவ்வளோதானே.
நிச்சயமா சார். அதை இருந்தாலும் அந்த டேலண்ட்டை ஃபைன் பண்ணி ஒரு படமாக மாற்றுறது, அதற்காக இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறதுலாம் ஒரு பெரிய மனசு வேணும். அந்த வகையில் அவங்க சரியாக கணக்கும் போட்டிருக்காங்க, வசூல் ரீதியாக எடுத்துடலாம், பட் அந்த மனசும் இருந்திருக்கு, அப்படி தான் எடுத்துக்கணும்.
ஆமாம்,
எனிவேஸ், நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
மகிழ்ச்சி.